இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் முதல்ல நன்மைகளை பார்த்துடலாம். முதல் விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த நல்ல செய்தி உண்டு. இவ்வளவு நாள் குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருப்பீங்க, இல்ல குழந்தை பாக்கியம் சேர்ந்து ஏதேனும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும், இல்ல மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். இந்த மாதம் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்யுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை நாங்க முஸ்லீம், நாங்க கிறிஸ்டின், என்ன பண்றது? நீங்க உங்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு தாராளமாக முயற்சிங்கள். எல்லா இறையும் ஒன்றுதான், சரிங்களா? குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி உண்டு. உண்மையிலேயே உங்க ஜாதக ரீதியாக ஐந்து பதினொன்று ரெண்டு இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சார்ந்து தசை புக்திகளும் நடைபெறுமானால் இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து நல்ல செய்தி உண்டு. ரெண்டாவது, இந்த மாதம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த லவ்லலாம் ஒரு நல்ல கிரீன் சிக்னல் கிடைக்கிறது மாதிரியான ஒரு மாதம். காதல் கைகூடி வருகிற மாதம். ஒரு தலை காதல் மறுதலையிலும் சிக்னல் கிடைச்சி இரண்டு தலை காதலா மாறிடும், சரிங்களா? அதே போல ஐந்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா காதலும் கைகூடும். அதே போல அன்பு நண்பர்களே, இந்த சிம்ம ராசிக்காரங்க இருக்குங்க பாருங்க. சிம்ம ராசிக்காரர்கள் ஒருவேளை வயதான சிம்மராசிக்காரர்களா இருக்கிற பட்சத்துல உங்கள் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற சில நல்ல விஷயங்களை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். உதாரணத்திற்கு நீங்க ஒரு வயதான சிம்மராசிக்காரங்களா இருக்கீங்க, உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்குது, இல்லை உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியுது, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஃப்ளோ கிடைக்குது, சம்பள உயர்வு கிடைக்குது. இந்த மாதிரி அவர்களுக்கு நடைபெறுகின்ற சில நன்மைகளை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி, பிள்ளைகள் தொட்டு மகிழ்வு பெறுகிற காலம். ஜாதக ரீதியாக அதே ஐந்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் ரெண்டாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக அன்பு நண்பர்களே உங்களுக்கு பிள்ளைகளால் நன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பை தருகிறது என்று சொன்னால், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு மன நிறைவா இருக்கும் இந்த மாதமே. இந்த மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரம் என்னதான் உங்களுக்கு அட்டமத்து சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்து ஜென்ம கேது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கடைசி ரெண்டு வாரம் இந்த நாளெல்லாம் மனசு விட்டு சிரிச்சம்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு சில பூரிப்பான், அது காசு வருது பணம் போகுது, அது இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அந்த நிம்மதியா இருந்தது, கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்தது இந்த கடைசி ரெண்டு வாரத்துல இருக்கும், சரிங்களா? மூணாவது வாரமும் நாலாவது வாரமும். ஆக மன மகிழ்ச்சி நன்றாக கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். மூன்று ஐந்து பதினொன்று இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலையில்லா நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சி. ஆக இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது அன்பர்களே. ஜாதக ரீதியாக ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் இது சம்பந்தப்பட்டு தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகிறது என்கிற பட்சத்தில் இந்த மாதம் வேலை வாய்ப்புகளை உறுதியாக பெற்றுக் கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதம். ஆக இந்த மாதம் ஒரு நல்ல மேன்மையான அமைப்புல இருக்கிறது. தொழில் அமைப்புகளும் இந்த மாதம் கடைசி ரெண்டு வாரம் ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும். தொழில வருமான ஓட்டம் சார்ந்து எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பின் ரெண்டு வாரங்கள்ல வருமான ரீதியாகவும் நல்ல சிறப்பை எட்டுகிற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஒன்பதாம் இடம் சார்ந்தோ பத்தாம் இடம் சார்ந்தோ பதினொன்றாம் இடம் சார்ந்தோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்று தந்தே தீரும். அதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நீங்கள் முயற்சிக்கிறீர்கள் என்றால் இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வருகிறது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அல்லது அது சார்ந்து ஏதேனும் வழக்குகள்லாம் போய்கிட்டு இருந்தா கூட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆக மொத்தத்துல பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மேன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நீண்ட நாளா ஏதாவது சொத்துக்கள் விற்க வேண்டியிருக்கு, ஆனா விற்கிறதுக்கு தடையா இருக்கு, விற்க முடியலை, இது ஏனும் ஒரு விஷயத்தால் தட்டி போய்கிட்டு இருக்கு, ஆனா இதை வித்தா இந்த கடனை அடைச்சு விட்டுருவேன், இதை வித்தா அந்த நெருக்கடியை தீர்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் கமிட்மெண்ட்ஸோட ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்து பத்துக்களையும் விற்று அதன் மூலம் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தி கொள்ளுகிறது மாதிரியான காலம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் விற்பதற்கான அமைப்புகள் உண்டு. ஜாதக ரீதியாகவும் மூன்றாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் தாராளமாக விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கான வழிகிட்டும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. ரெண்டு வாரத்தில் தான் எடுத்துக்கிடணும். அப்பப்போ ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அது அடிக்கடி சின்ன சின்னதான மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். ஆக உடல் நிலையில முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க நண்பர்களே. இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களிலும் ஒரு புறம் ஓகேன்னு சொல்ல, மன வாழ்க்கையில ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், அதுவும் நீங்க உங்க குழப்பத்தினால பிடிவாதமா ஏதாவது ஒண்ணு பேசி விட்டுருவீங்க, அதனாலேயே அப்பப்ப கருத்து வேறுபாடு வந்துடும். சரிங்களா? ஆக அதை தவிர்க்கணும். அதை மட்டும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. ஆக சிம்மராசினியர்கள் மன வாழ்க்கையிலையும் விட்டு கொடுத்து போகணும். இந்த இடங்கள் தாங்க. அதுவும் முதல் ரெண்டு வாரம் தான். மூணாவது வாரம் நாலாவது வாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஓவராலாவே இந்த மாதம் இப்படிதான் சிம்மராசி நேயர்களுக்கு அமைகிறது. பார்த்திருந்துக்கிடுங்க. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.